அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KADALIYAM. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழ தமிழ் சினிமாவின் உச்ச நடிகரான விஜய் அவர்களால் தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் ஊடகத்தின் ஆதரவாலும் மக்களின் ஆதரவாலும் இன்று பரவலாக பேசுபொருளாக உள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தனிச்சு நின்று அல்லது கூட்டணியிலோ ஒரு மாபெரும் சக்தியாக காட்டுவோம் என்று இன்னைக்கு விஜய் தரப்பால் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் நம்ம வந்து நம்ம இன்னைக்கு பார்வையில் நம்ம விஜய் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கிறோம். இன்னைக்கு மெயின் சி சினிமாவில் வந்து கத்தி படம்ங்கிறது ஒரு முக்கியமான படம். ஏன்னா இன்னைக்கு அதுக்கு முன்னாடி ஆட்டு சினிமாவில் ஒரு அரசியலை பேசணும்னா ஒரு சின்ன படங்கள் வந்துகிட்டு இருந்தது. ஆனாலும் ஒரு கமர்ஷியல் சினிமாவில் அரசியல் பேசி, அதுவும் இயற்கை சார்ந்த அரசியல் பேசி அது வெற்றி பெற முடியுங்கிற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது விஜய். அதில் நம்ம வந்து மாற்று கருத்தை இல்லை, அவர் மேலே அன்பு வச்சிருக்கோம், ஒரு மரியாதை வச்சிருக்கோம். தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு மூத்த மகன், அதற்காக அவரை நம்ம வந்து அவர் அரசியலில் வெற்றி பெறணுங்கிறதுல நமக்கு முழு ஆதரவு இருக்கு. ஆனால் அவர் கொள்கை ரீதியாக அவரை நம்ம இப்போ எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறதுல வந்து சில மாற்று கருத்து இருக்கு. இன்னைக்கு அவங்க வெளியிட்ட கொள்கை வரவுல இன்னைக்கு கடற்கரையோரம் குலசேகரப்பட்டினத்தில் வைக்கிற ராக்கெட் ஏவுதளத்தை அவங்க ஆதரிக்கிறாங்க. ஆனால் அது பெரும்பாலான மீனவர்களுக்கு எதிரான ஒரு செயலாக இருக்குங்கிறதுல நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்கு. இன்னைக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படிங்கிற வார்த்தையிலையுமே நமக்கு வந்து இந்த மண்ணோட கண்கள்ங்கிறதுலையுமே நமக்கு முரண் இருக்கு. மற்றபடி அவங்க வந்து இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு மாற்றணியாக உருவாகணும். இன்னைக்கு ஆளும் திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு ஒரு மாற்றா வரணுங்கிறதுல நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அதுக்காக நம்ம ஆதரவு நம்ம அதை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டிக்கணும். நம்ம அவங்கள வந்து ஒரு வளர்ச்சி பாதையில் அவங்கள சொல்ல வேண்டிய இடத்துலையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. அவங்க தவறுகளையும் திருத்த வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அதனால நான் இந்த கருத்தை நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட முன்வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதன்படி இன்னைக்கு வந்து ஒரு இப்போ கடந்த ரெண்டு நாள்களா ஜான் ஆரோக்கியசாமி, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்கிற தலைப்புல வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சட்டமன்ற வேட்பாளர் நிப்பாட்டி போட்டிட்டாங்க. அந்த நேரத்துல தேர்தல் ஆலோசகரா தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்த ஜான் ஆரோக்கியசாமி வந்து இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து அவர் வந்து விஜய்க்கு ஒரு ஆலோசகரா இருக்கிறதா இன்னைக்கு செய்தி வருகுது. அது நமக்கு இத்தனை காலம் அரசல் புரசலா வலைத்தளங்கள்லையும் சின்ன சின்ன ட்விட்டர் பதிவுகளையும் வந்துகிட்டு இருந்தது. இன்னைக்கு ஒரு முந்தானத்து ஒரு மெயின்ஸ்ட்ரீம் ஊடகத்துல வந்து ஒரு அவரோட ஆடியோ ரெக்கார்டு வந்து இன்னைக்கு பரவலா பரவிட்டு இருக்கு. அதுல அவர் வந்து அழுத்தமா என்ன சொல்றாருன்னா, புஸ்ஸி ஆனந்துங்கிற நபரால் இன்னைக்கு விஜயே டாமினேஷன் பண்ணப்படுது, இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்தின் பேச்சை தான் விஜய் கேட்கிறார் அப்படிங்கிற ஒரு தோணியா வந்து அவர் வெளிப்படுத்துறார். அதை வந்து அது குறித்து இன்னைக்கு பல விவாதங்கள் நடக்குது. சமூக வலைதளத்துல வந்து பல பேர் அதுக்கான கருத்து மோதல் நடக்குது. தாவேக்கால உள்ளவங்களே சிலர் அதற்கு புஸ்ஸி ஆனந்த் செய்யறது தவறுதாங்கிற மாதிரியான கருத்துக்கள் வைக்கிறாங்க. ஆனா நம்ம தனிப்பட்ட விஷயமா விஜய்கிட்ட நம்ம சொல்ல விரும்புறது, இன்னைக்கு அவரை நம்ம விரும்புறோம், அவரோட அரசியல் இங்க வெற்றி பெறணும், ஒரு தமிழ் தேசிய அரசியல் அவர் முன்னெடுப்பார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதன் காரணமாக நம்ம அவருக்கு சொல்ல விரும்புவது, நீங்கள் உங்கள் கட்சியை நீங்கள் தான் வழிநடத்த வேண்டும். இன்னைக்கு உங்களுக்கு தான் இருபது முப்பது ஆண்டுகள் உங்கள் பின்னால் இருந்த இளைஞர்கள் அவர்களை அரசியல் படுத்தாம இன்னைக்கு நீங்க ரசிகர்களா வச்சிருக்கீங்க. அவங்கள முதல்ல அரசியல் படுத்த வேண்டிய கடமை உங்கள்கிட்ட இருக்கு. ஆனா இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் ஒரு மன்றத்துக்கான ஒரு தலைவரா இருப்பாரே ஒழிய அவருக்கு தமிழ்நாடு அரசியல் பத்தி என்ன புரிதல் இருக்குன்னு கேள்வி இருக்கு. அவரு பாண்டிச்சேரி அரசியலை முழுசா பார்த்திருப்பாரு. பாண்டிச்சேரியில வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியில இருந்து எம்எல்ஏவா இருந்தாரு, சரி. ஆனா தமிழ்நாட்டு அரசியல், இங்க உள்ள கொள்கை கொள்கை வடிவம் என்ன, இங்க மக்களோட யதார்த்த மனநிலை என்ன அப்படிங்கிற ஒரு பார்வை புஸ்ஸி ஆனந்த் இருக்கான ஒரு கேள்விக்குறி. இங்க புஸ்ஸி ஆனந்த் இங்க இருக்கிற அனைத்து கோயில்களுக்கும் அவர் நடந்து உங்க உங்க பேர்ல ஒரு தர்ச்சனை பண்ணிட்டு வராருன்னா அது மட்டுமே போதுமா அரசியலுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு வந்து பனையூர் வந்து கோயில், விஜய் கடவுள், நான் தான் பூசாரி அப்படிங்கிற ஒரு தோணி அவர் வந்து கொண்டு போறது, அது வந்து ரசிக மனப்பான்மையை தான் மீண்டும் மீண்டுமே உருவாக்குமே ஒழிய அரசியல் படுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. விஜய் அப்படின்னு பேர் சொல்லாதீங்க, தளபதின்னு தான் சொல்லணும். இது வந்து என்ன மாதிரியான ஒரு மனநிலைங்கிற இதுவுமே இன்னைக்கு மக்கள்கிட்ட இருக்கு. நான் இன்னைக்கு புயல் வெள்ளங்கள்ல நடக்கிற லைவ் மீட்டிங்ல பாக்குறோம், மக்களை வந்து அணுகிறதுலயே புஸ்ஸி ஆனந்த் மேல எனக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஆ பூ அல்லே புள்ளே கத்தி மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் வந்திருக்காங்கன்னா அவங்களை எப்படி அணுகணுங்கிறதோ இது இருக்கு. அவர் அரசியலுக்கு சரியா, நடிகர் ரசிகர் மன்றத்துக்கு சரியா இருப்பார், அரசியலுக்கு சரியாங்கிற கேள்வி மக்கள்கிட்ட இருக்குது. விஜய் இன்னைக்கு எப்படி பிரேமலதா விஜயகாந்த் வந்து விஜயகாந்த கடைசி கட்டத்துல வழி நடத்தின மாதிரி புஸ்ஸி ஆனந்த் உங்களை வழி நடத்தினா அது தவறுதலா போய் முடியும். அது தமிழக வெற்றி கழகத்தோட பாதிப்புங்கிறத அந்த ஜான் ஆரோக்கியசாமி உணர்ந்து ஒன்லைன்ல சொல்றாரு. நம்ம டீட்டெயிலா பேச வேண்டியது இருக்கு. ஏன் நம்ம இப்ப இதை பேசுறோங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு தமிழகத்துல இதே மாதிரியான ஒரு ஆளுமை வளர்றதுல நம்மளுக்கு முரணே இருந்தாலும் நம்ம வளர்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இங்க இருக்க ஆளுமருக்கும் கேட்க நாதி இல்ல, யாரு இருக்கா எனக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிரியே இல்லை எதிரியே இல்லைங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கச்சுல இந்த மாதிரியான ஒரு ஒரு பவர்ஃபுல் பீப்புள் வந்து வளர்றதை நம்ம வந்து முழுமையா நம்ம ஆதரிக்கணுங்கிறதுனாலதான் நம்ம இவ்வளவு அக்கறையோட பேசுறோம். கண்டிப்பான முறையில் விஜய் இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது, மாவட்ட செயலாளர் நியமனம் நடந்துகிட்டு இருக்குது. அதுலயும் இன்னைக்கு சாதி ரீதியான மாவட்ட செயலாளர்கள், அது இல்லாம அந்த திராவிட கட்சிகள் போடுற மாதிரியான ஒவ்வொரு அங்க யார் பெரும்பான்மையோ அவங்களுக்கு தான் அந்த மாவட்டம், அங்க காலங்காலமா உழைச்சவங்களுக்கு கிடையாது, அவங்க தொண்டர்களாவே இருக்கணும், என் படத்துக்கு போஸ்ட் ஓட்டின மாதிரியே இருக்கணும், இப்படிங்கிற மாதிரியான பிம்பத்தை புஸ்ஸி ஆனந்த் கட்டமைக்கிற செய்திகளும் வருது. அதெல்லாம் கண்கொண்டு விஜய் பார்க்கணும். இங்க ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் நிறைய இருக்குது, இன்னைக்கு மீனவ சமூகங்கள் நிறைய இருக்குது. இந்த மக்களுக்கெல்லாம் இது வரைக்கும் அரசியல் பிரதிநிதித்துவம் கொடுக்கல. அது உங்களை மாதிரி ஒரு மாற்று சக்தி வரச்சில மக்கள் விரும்புவாங்க. நீங்க கை கீழே நடக்கையே முடியாதவனை கை கொடுத்து நடக்க வைக்கிறதா ஒரு முதன்மையான வெற்றியா இருக்கும். நீங்க நடந்துகிட்டு இருக்கவங்க மேல தோள் மேல கை போட்டு நடப்பது வெற்றி அல்ல. அதை புரிஞ்சுக்கிறணும். இந்த புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களை எந்த இடத்துல வைக்கணுங்கிறத விஜய் உணர்ந்துக்கிறணும். விஜய் மார்ச்சுக்கு பிறகு வந்து மக்களோட இருப்பாரு, மக்களோட அரசியல் பண்ணுவாரு. அவர் ப பனையூர் பண்ணையாருங்கிற ஒரு அடமொழியெல்லாம் இன்னைக்கு கொடுத்து வச்சிருக்காங்க, அதை தகர்ப்பாரு, அவர் மக்களோட கொண்டு செல்வார். அந்த அதற்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டிய பணிகள்ல கண்டிப்பா களை எடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அது யாரா இருந்தாலும் சரி, அதை நீங்க சரியான அரசியல்ல நீங்க வந்து சரியா இருக்கலைன்னா கண்டிப்பாக தோற்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இன்னைக்கு பெத்த தகப்பனையே தன் தன் வளையத்துக்குள்ள வர விடாம ஒரு மாபெரும் சிலந்தி வலை போல ஒரு சூழ்ச்சி வலையை பின்னிக்கிட்டு இருக்கிற நபர்களை நம்புனால், உங்களை தெய்வம் தெய்வம் கடவுள் கடவுள்னு துதிபாடுனா அவர்களால் உங்களுக்கு ஒரு வீழ்ச்சி இருக்குது. இதை நீங்க புரிஞ்சுக்கிறணும். மக்களோட இருக்கணும். மக்களோட அடிமட்ட தொண்டனோடையும் அடிமட்ட மக்களோட குரலை நீங்க பிரதிபலிக்கணும், அவங்களுக்கு செவிமாய்க்கணுங்கிறது தான் நம்ம கருத்தா இருக்குது. இதுல எனக்கு விமர்சனம் வரலாம், இன்னைக்கு விஜய் ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா, நம்ம சரியான ஒரு சக்தி மாற்று சக்தி வரும் பொழுது அவர்கள் பின் நிற்க வேண்டியது நம்ம கடமை. அது சரியான முறையில் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அறிவுறுத்துறோம். நன்றி, வணக்கம்.